உழைப்பால் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே, உயர்ந்தவராவார் குணத்தாலே. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.
நேர்கள் அப்படியே இணைந்திருக்கீங்க. இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் ஓல்ட் is gold நிகழ்ச்சியின் வாயிலாக என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாள் ஞாபகத்தை வந்து அப்படியே மீட்டி தரக்கூடிய பாடல் வரிசையில் தான் உங்களுக்கு பழைய பாடல்கள் அப்படியே கொண்டு வந்திருக்கோம். அதை மட்டும் இல்லைங்க, உங்களோட அண்ணன் தம்பி பாசம் எல்லாம் எல்லாத்தையும் கொண்டு ஒரு அருமையாக வரியமைப்பு கொண்ட பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய பாடல்கள் மாத்திரம்தான். என்னென்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய பாடல் வரிசையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய பாடல்கள் மாத்திரம்தான். எப்பயுமே உங்களை கஷ்டங்களாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், யாருக்காவது என்னையாவது என்ன ஒரு குறைகள் இருந்தாலும் ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து எப்பயுமே நமக்கு நாமே ஃபேஸ் பண்ணி கொள்வோம். ஆனால் இந்த பழைய பாடல்கள் மூலம் கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட அந்த நாள் ஞாபகத்தை வந்து அப்படியே தொடர்ச்சியாக மீட்டு மீட்டு தந்து கூடிய பாடல் வரிசையில் தான் இந்த ஓல்ட் is gold நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாகிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து விருப்பமாக கேட்டுக்கக்கூடிய பாடல் வரிசையில் வந்து பழைய பாடல் வரிசை வந்து மிக ஒரு சுவாரஸ்யமாக போய் கொண்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளும் அப்படியே நீங்களுமா இந்த பாடல்களை வந்து கேட்கணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே வாங்க ஃபேஸ்புக் வாயிலாக தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் மூலமாக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமான பாடல்களை நாங்கள் அப்படியே நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்றதுக்கு அப்படியே தயாராக இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு ஒரு பாடலை தொடங்கி இணைந்திருக்கலாம். இது உங்கள் தாமரை எப்பவுமே ஓல்ட் is gold நிகழ்ச்சியோடு.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா?
தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். என் மயக்கம் கொண்டவர் பழக்கம், என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.
தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் மன்றம் மின்னும் கண்ணெங்கும். தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் மன்றம் மின்னும் கண்ணெங்கும். விளையாட்டு பிள்ளைகள் தலையாட்டும் பொம்மைகள் வரவேண்டும் எல்லாரும் உறவாட இந்நேரம். பட்டாடை தொட்டாட கட்டாயம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம். பன்னீரில் குளிப்பது மாளிகை நெஞ்சம், தன் கண்ணீரில் மிதப்பது ஏழைகள் உள்ளம். பன்னீரில் குளிப்பது மாளிகை நெஞ்சம், தன் கண்ணீரில்.
நேயர்கள் அப்படியே இணைந்திருக்கீங்க உங்கள் Tamarai F M old is gold நிகழ்ச்சியின் வாயிலாக. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னதான் ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் வந்தாலும் ஆனால் இந்த இடைக்காலத்து பாடல்கள் இருக்கிற சந்தோஷம் எந்த விதமான ஒரு பாடல்களையும் இருக்காது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னதான் என்னதான் இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாடல் வந்தாலும் நம்மளோட ஓல்ட் is gold நிகழ்ச்சியில் வந்து இடைக்காலத்து பாடல்கள் வந்து கேட்குறதுக்கே ஒரு தனி மகிழ்ச்சி தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய சொந்தங்கள் நம்மளோட ஃபேஸ்புக் வாயிலாக இணைந்திருக்காங்க. நமக்கு அவங்களுக்காகவும் இந்த பழைய பாடல்கள் அப்படியே தாங்கக்கான்னு சொல்லி இணைந்திருக்காங்க. இந்த பாடல் மூலம் வந்து சோகத்தை மறந்து அப்படியே சந்தோஷமான நிலைக்கு வந்து ஆளாகக்கூடியதாக இருக்குக்கா. என்னதான் கவலையோடு நம்ம இருந்தாலும் ஆனால் இந்த பழைய பாடல்களை அப்படியே போட்டாக்கா நம்மளோட வாழ்க்கையில் வந்து என்னதான் கிடைக்காத சந்தோஷமெல்லாம் அப்படியே வந்த மாதிரி ஒரு ஃபீலை நிகழ்ங்களுக்குள்ளேயே. அதனால தான் அந்த இடைக்காலத்து பாடல்கள் பழைய புதிய பாடல்களையும் விட இந்த பழைய பாடலுக்கா அந்த மனசுக்கு வந்து மிகவும் கவரக்கூடிய பாடலாக காணப்படுதுக்கா.
என்னதான் வாழ்க்கையில் வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொண்டாலும், ஆனால் இந்த பழைய பாடல்கள் மூலம் இருக்கிற சுகத்தை போல வேறு எந்த விதமான சுகமும் இல்லைக்கா என்று சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நிச்சயமாக வந்து அதுக்கு தான் தான் நாங்கள் வார இறுதியில் வந்து உங்களுக்காகவே பழைய பாடல்கள் அப்படியே மீட்டி தரத்துக்கு அப்படியே நாங்கள் வந்திருக்கோம். அப்படியே சொல்லிக்கொண்டு ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்துக்கலாம். உங்கள் Tamarai F M old is gold நிகழ்ச்சியின் வாயிலாக triple W dot Tamarai F M dot com என்ற இணையதளம் மூலமாகவும், அது மாத்திரமில்லை தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாகவும் உங்களுடைய விருப்பமான பாட்டுகளை நீங்கள் அப்படியே கேட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வது தயாராக இருக்கோம். இந்த பாடல் வந்து தாமரை வானொலி ஆர்ஜிஎம்ஆர் எல்லா பேரும் டெடிகேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லா பேருக்காக இந்த பாடல் வந்து அப்படியே உங்களுக்காக வருகிறது.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.
ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
Okay boss.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
நேர்கள் அப்படியே இணைந்திருக்கீங்க உங்கள் Tamarai F M இன் ஓல்ட் is gold நிகழ்ச்சியின் வாயிலாக. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலத்திய ஞாபகத்தை வந்து அப்படியே மீட்டி தரக்கூடிய பாடல் வரிசையில் நம்மளோட பழைய.